பாஷா மாதிரி அழகாக படுத்துட்டு போகலாம் சார். குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா அழகாக படுத்துப்பாங்க சார்.
வசதியாக இருக்கும்.
ஆமாம், நல்ல வசதியான வண்டிங்க. ஒரு XUV 7 seater 8 seater வண்டி நல்ல குவாலிட்டியாக ஹை கிளாஸாக எதிர்பார்க்குறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, அதுவும் krishnagiri local நம்பரில் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்குது. சாய்கந்தன் கார்ஸில் ரெடியாக நிற்குது. வாங்க பார்ப்போம், இந்த வண்டியோட டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா XUV500 W10 model. வண்டி அவ்வளோ தரம், ஒரிஜினல் பெயிண்டில் வண்டி இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியான வண்டி. 4 டயருமே இருக்கட்டும், AC, power steering, power window, central lock, insurance 8 லட்ச ரூபா சம்திங் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 4 டயருமே நல்ல குவாலிட்டியான ஃபுல் டயரில் இருக்கும். அதே மாதிரி ரூஃப் ஓப்பன் டைப் W10 இதில், அது இல்லாமல் சிங்கிள் ஓனரில். இப்போது வர எலெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய XUV என்கிட்ட கேட்குறாங்க. XUV டைப்பில் பெரிய வண்டி வேணும்னு தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வண்டி இது வேணுன்றதுக்காக தான் நம்மக்கிட்ட இப்போ 4 XUV வச்சிருக்கிறேன், 4 XUV500 வச்சிருக்கிறேன். அதில் W10 தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. லோக்கல் நம்பர் சிங்கிள் ஓனரில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வாங்க வண்டியோட டீட்டெயில் பார்ப்போம். இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2015 கடைசி 16 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரில் இருக்கு. வண்டியோட 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்கும். பாடி லைன், இன்ஜின் எல்லாமே. வாங்க உள்ள பார்ப்போம். இதில் இந்த வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர், அதே மாதிரி 8 ஏர்பேக் வந்துடும் உங்களுக்கு. So 8 airbag, safety airbag 8 வண்டி வந்துடும். அதே மாதிரி இன்டீரியல் டேஷ்போர்டு சின்ன கிராச்சஸ் டென்ட்டு கூட இல்லாமல் ரொம்ப நீட்டான இன்டீரியல் இருக்குது. அதே மாதிரி W10ங்கிற போது உங்களுக்கு ரூஃப் ஓப்பன் அதிலே வந்துடும். ஸோ ஒரு டாப் வேரியண்ட்ல நல்ல குவாலிட்டியான வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி. அது இல்லாமல் சிங்கிள் ஓனர்ல இருக்கு இந்த வண்டி. ரொம்ப குவாலிட்டியான நல்ல வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க XUVல W10, இது W10 XUV original பெயிண்ட்ல இருக்கு சார். இப்போ வரைக்குமே பெயிண்ட் ரீபெயிண்ட் இல்லாத ரொம்ப குவாலிட்டியான ஒரு 8 லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் வேல்யூ உள்ள நல்ல வண்டி வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க வண்டி ரெடியா இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஏசி வந்துடும், அதாவது கூலர் வந்துடும். இது பாருங்க, இப்போ கூலிங்காக சாப்பிட்றவங்க இருப்பாங்க, தண்ணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்க. ஸோ அந்த வாட்டர் கூலுக்காக வாட்டர் ஃப்ரிட்ஜு, ரெஃப்ரிஜரேட்டர் மாதிரி ஃப்ரிட்ஜ் வந்துடும். ஸோ இந்த குவாலிட்டியான வண்டியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வண்டியோட கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க 1,27,000 மட்டும்தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் மேனுவல் செக் பண்ணிட்டு நீங்கள் பணம் கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான வண்டி
எவ்வளோ சார்? இது என்ன ஃபியூல், டீசலா?
சார். டீசல் Variant sir. Sir diesel வேரியண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஹவாக் இன்ஜின் வந்துடும். ஹவாக் இன்ஜின் மகேந்திராவை பொறுத்த வரைக்கும் 14 to 16 kilometre. இவ்வளோ பெரிய வண்டி, இவ்வளோ டயர் பேஸில் பெரிய டயர் வீல் கொடுத்துருப்பாங்க. இந்த வீல் பேஸில் 14 to 16 kilometre mileage வந்துடும். மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி சார். நிறைய பேர் நினைக்கிறாங்க பெரிய வண்டி எடுத்துட்டா மெயின்டெனன்ஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. வச்சுக்கிறவங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும், அவ்வளோ குவாலிட்டியான வண்டி.
இல்லை பயப்படுறாங்களே மகேந்திரான செலவு அதிகமாகி நிறைய பேர் பயப்படுறாங்க.
இதில் அப்படியெல்லாம் இல்லைங்க சார். ஏன்னா இதெல்லாம் கிளிக்கான வண்டி. அதாவது இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேவிகேஷனோட ஒரு டாப் மாடல் வண்டி, அதாவது 4மே டிஸ்க் பிரேக் கொடுத்து ஒரு XUV கொடுத்தாங்க அப்படின்னாக்கா மகேந்திரா தான் கொடுத்துருக்குங்க. ஸோ அந்த செக்டர் வண்டி தான் இது W10. இதில் W10ல என்ன வேரியன்ட் வரும் அப்படின்னா உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்கா?
ஆமாம், புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். அதே மாதிரி 8 ஏர் பேக் வந்துடும் சார். 2 சீட் ஏர் பேக் வந்துடும், 2 போஸ்டரில் வந்துடும், 2 டேஷ்போர்டில் வரும் சார்.
சேஃப்டிக்கு பயங்கரமான வண்டிங்க.
ஆமாம், அருமையான வண்டிங்க சார். சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் 100%. அதே மாதிரி 4மே டிஸ்க் பிரேக் உள்ள வண்டி சார். ஆன்டி பிரேக்கிங் சிஸ்டம் வந்து ஃப்ரண்ட் மட்டும் தான் 2 டிஸ்க் பிரேக் கொடுப்பாங்க எல்லா வண்டியிலும். ஆனால் இந்த XUVல பார்த்தீங்கன்னா டாப் எண்டு இதில் வந்து 4மே டிஸ்க் பிரேக் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, அப்புறமா நான் வீடியோவில் காமிக்கிறேன். நான் அவ்வளோ குவாலிட்டியான வண்டி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. மெயினாக என்னென்னா லோக்கல் நம்பர் TN 24 record, 1,27,000 தான் வண்டி ஓடி இருக்கு. சர்வீஸ் மேனுவலில் இருக்குது.
ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தானா?
சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணிட்டு பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி இன்ஜினும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நம்ம சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொன்ன உடனே கிலோமீட்டரும் அங்கேயும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட வேண்டாம். என்னன்னா இன்ஜினும் நாங்கள் இப்போ என்ன லைவ்ல இப்போ என்ன கண்டிஷன் இருக்குதோ நாங்கள் அதை செக் பண்ணிட்டு தான் கஸ்டமருக்கு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சார். ஸோ அதனால நாங்களும் பிளைண்டாக சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி சூப்பராக இருக்குது. ஏன்னா சர்வீஸ் ரெக்கார்டு எல்லா வண்டியுமே ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது. சர்வீஸ் பண்ணிட்டு வந்து ரெண்டாவது நாள் ஏதாவது இன்ஜின் கோளாறு ஆயிருக்கலாம். ஆனால் சர்வீஸ் ரெக்கார்டு நியர்பை கிலோமீட்டர் காமிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நாங்கள் செக் பண்ணி தான் சார் சொல்லியிருக்கோம்.
பின்னாடி பார்க்கலாமா?
சார் கண்டிப்பாக பின்னாடி பாருங்க
அப்படியே பின்னாடி.
சார். பாருங்க, இது எல்லாமே லெதர் ஷீட், கம்பெனியில் வர ஒரிஜினல் சீட்டு சார். இது கவர் இது சார், இது ஒரிஜினல் லெதர், கம்பெனியில் விடுற ஒரிஜினல் சார் இது.
இது ஒரிஜினல் லெதரா சார்?
ஸோ இதுக்கு அப்புறம் தாண்டி வந்து கிழிஞ்சு போயிருந்தா மாற்றி ரொம்ப ஷோவாலாம் காமிக்கிறாங்க. ஆனால் இது ஒரிஜினாலிட்டி இருக்குது, எல்லாமே ஒரிஜினல். ரூஃபாக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், அத்தனையுமே வந்து ஒரிஜினலில் இருக்கும் சார் உங்களுக்கு.
இல்லை 7 பேர் உட்காரலாமா 8 பேர் உட்காரலாமா?
சார் 8 பேர் கிளியராக இருக்கும் சார் உங்களுக்கு. பின்னாடி எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து 8 பேருக்கு உண்டான வண்டி தான் இது. 7 பேருங்கிறது இதுலேயே 4 பேர்லாம் உட்காந்துக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சீட் கெப்பாசிட்டி 8+1 சார் இது.
இதுக்கு லோன்லாம் பண்ணுவீங்களா சார்?
சார் ரொம்ப சார்
பின்னாடி ஏசி காணா சார், ரூஃபில் ஏசி வரலையே.
சார் ரூஃப் ஏசி வராதுங்க சார். இதெல்லாம் பார்த்தீங்களா லக்ஸுரி வெஹிக்கிள் சார்.
ஓ, டோரில் வந்துருக்காது.
ஆமாம் சார், போஸ்டர்ல வந்துடும் உங்களுக்கு. இந்த இடத்துல பாருங்க 2 ஏசி வந்துடும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க சார் இது.
என்னடா பின்னாடி ஏசியை காணோம்.
அதே மாதிரி ரியர் ஏசி பார்த்தீங்களா இங்க பின்னாடி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதை பாருங்க, இங்க பின்னாடி அட்ஜஸ்ட் வந்துட்டு இருக்கு பாருங்க.
பின்னாடி எங்க ஓப்பன் பண்ணுறோம்?
இதான் ஓப்பன் பண்றது.
ஸோ எல்லாத்துக்குமே எல்லா ஹெட்டுக்குமே ஏசி வருது இல்லையா?
சார். ஆமாங்க, இது பாருங்க ஃபெதர் டச்சில் வந்துடும், டோர் ஓப்பன்லாம். அதே மாதிரி உங்களுக்கு பாருங்க ஏசி வந்து இங்கே வந்துடும்.
ஆமாம், இங்கே எல்லா ரேட்டுக்குமே ஏசி வந்துடும்.
ஆமாங்க சார். அதே மாதிரி ஆமா பாருங்க, கண்ட்ரோல் சுவிட்ச் இங்கே வந்துடும் பாருங்க, அங்க இருக்கு சுவிட்ச்.
ஸோ 8 சீட்டருக்குமே ஏசி இருக்கு. ஓ, நீ ஏசி கண்ட்ரோல் பண்ணிக்கலாமா?
ஆமாங்க, எங்க பேக்ல அவங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க கூட்ஸ் யூஸ் பண்றீங்க, அதாவது லக்கேஜ் எடுத்துட்டு போகணும்.
ஊருக்கு ஊருக்கு போயிட்டு வந்தால் ஏதாவது அரிசி மூட்டை இதெல்லாம் தூக்கிட்டு வர மாதிரி தேவைப்படும், அதுக்காண்டி இதை இது பண்ணிக்கலாங்கிறீங்களா?
அரிசி மூட்டை மட்டும் இல்லை சார், பண மூட்டை கூட எடுத்துட்டு போகலாம் சார். அது இன்னும் பாருங்க, நல்ல இடம்,
ஊர் தெரு போயிட்டு வந்தால் அந்த ஏதாவது எடுத்துகிட்டு வரதுக்கு வசதியாக இருக்கும்.
ரொம்ப வசதியான வண்டிங்க சார், நல்ல பூட் ஸ்பேஸ். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது பாருங்க.
அதே மாதிரி விட்டுக்கலாமா?
ஆமாங்க
உள்ள 2 பேர் மட்டும் ஓட்டினாலும் யார் படுத்து எந்திரிச்சிடலாம் போல இருக்கு எல்லாரும்.
சார், இது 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 மடிச்சிட்டு நீங்க அழகா ஒரு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பெட்டு போட்டுக்கிட்டீங்கன்னா பாஷா மாதிரி அழகா படுத்துட்டு போகலாம் சார். குழந்தைங்கெல்லாம் வந்தாங்கன்னா அழகா படுத்துப்பாங்க சார்.
ரொம்ப வசதியா இருக்கு.
ஆமா, நல்ல வசதியான வண்டிங்க சார்.
ஏன்னா டாப் எண்டுங்கிறதுக்கு அந்த ஒர்த்து தெரியுது பாருங்க.
அதெல்லாம் கண்டிப்பா கண்டிப்பாங்க
இந்த வண்டியோட ரேட் மட்டும் அப்படியே சொல்லுங்க சார்.
சார். வண்டி விலை என்ன இல்லை, சாய்கந்தன் கார்ஸ்ல வண்டி குவாலிட்டி இருக்கும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பாத்தீங்கன்னா விலையை பத்தி நீங்க கேட்கவே வேண்டாம். கந்தன் கார்ஸ்ல எந்த வீடியோ போட்டாலும் ரெண்டாவது நாள் ஒரு நாள்ல கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. அதனால முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அதுக்கு உண்டான மாதிரி நாங்களும் விலையும் கம்மி பண்ணி தான் சார் கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுக்கு இந்த ஒரிஜினல் வண்டி தரேன் சார்.
எவ்வளோ சார்?
9.20, 9,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி தரேங்க. அதே மாதிரி இதுல 2 ஓனரு 3 ஓனர் ஆயிடுச்சு அப்படின்னாக்க 3 ஓனர் வண்டி என்கிட்ட இருக்குது. வெறும் 5.25 லட்ச ரூபாயில வண்டி இருக்குது, ஒயிட் கலரு. இதே W8 ரெடியா இருக்கு. இதே மாதிரி XUV500ல W8 2013 என்கிட்ட இருக்கு வண்டி. ஸோ 4 வண்டி இன்னைக்கு ப்ரெசென்ட்ல என் ஷெட்ல இருக்கு. நீங்க தாராளமாக அதை வீடியோ எடுத்துக்கோங்க. வேணுங்கிறவங்க வாங்க. விலை கம்மி பட்ஜெட்லயும் என்கிட்ட இருக்குது, நல்ல பட்ஜெட்லயும் என்கிட்ட வண்டி இருக்குது சார். 2015 to 16 registration அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு 8 லட்ச ரூபா வரைக்கும் லோனுக்கு அவைலபிள் இருக்கு சார்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
சார் நீங்க மீதி என்ன போயிட்டு இருக்குது? பெருசா நான் ஒன்றும் விலையே சொல்லவே இல்லையே. 9.20 தான் விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ ஒரு 1.20 கொண்டு வந்தீங்கன்னா போதும் சார், இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். அவ்வளவுதான். சாய் கந்தன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரியில சாய் கந்தன் கார்ஸ் ஆவின் மேம்பாலம் சொல்லுவாங்க, அதாவது சேலம் பைபாஸ் ஆவின் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. லொகேஷன் பாருங்க, பாலத்துக்கு கீழேயே நம்மளது சாய் கந்தன் கார்ஸ் யூஸ்டு காரோட ஷோரூம் இருக்கு. தேடி வாங்க. வீடியோவில் காமிக்கிற வண்டி இல்லைனாலும் நீங்க நினைக்கிற வண்டி என்கிட்ட உள்ள நிறைய இருக்குது. ஸோ வேணுங்கிற வண்டிக்கு எனக்கு கால் பண்ணுங்க. நம்ம ஃபோனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற வண்டி நம்ம கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். நன்றி.